Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம அனு கொடுத்த அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு நம்ம ராகவ் அபி கல்யாணத்துக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே முரளி வந்து தன்னோட ஃப்ரெண்டை மலைக்கு கீழே யாராச்சும் வராங்களா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே முரளியோட ஃப்ரெண்டும் இங்கே மலை அடிவாரத்தில் படிக்கட்டுக்கிட்டே நின்று யாராச்சும் வராங்களான்னு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே சீக்கிரமாக எப்படியாச்சும் அபி கழுத்தில் தாலியை கட்டிடணும் அப்படின்னு முரளி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஐயர் இருந்துக்கிட்டு இன்னும் முகூர்த்த நேரமே வரல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் எல்லாருமே மணமேடையில் உட்காந்து சம்பிரதாயம்லாம் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அபி வந்து ரொம்பவுமே கவலையிலேயே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனு கல்யாணத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயர் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகவும் இங்கே மலாடிவாரத்தில் வந்து இறங்கிடுறாரு. இதை வந்து பார்த்திங்கன்னா முரளியோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி அங்கே முரளிக்கிட்டேயும் சொல்லிடுறாப்புல. உடனே முரளி இருந்துக்கிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் அந்த ராகவை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர விட முடியாமல் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, அதுக்குள்ளே நான் எப்படியாச்சும் அபிக்கழுத்தில் தாலியை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ராகவை கூப்பிட்டு வச்சு இளநீ வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இங்கே கீழே இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு தான் மேலேயே போகணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி தடுத்து பார்க்குறாரு. ஸோ இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா மேலே கிளம்பிடுறாரு. ஸோ இங்கே ஐயர் என்னடானா மந்திரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ தாலியை கொடுங்க நான் கட்டுறேன் அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு ஐயர். ஸோ இங்கே நம்ம முரளிக்கு வந்து ஒரு கற்பனை வருது. ராகவ் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்துடுற மாதிரியும் அங்கே இருக்கிற விளக்கை எடுத்து தன்னை குத்திடுற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா முரளிக்கு வந்து ஒரு கற்பனை வந்துடுது. இதனால் பயந்து போகிற முரளி வந்து பார்த்திங்கன்னா தாம்பாளத்தில் இருக்கிற குரு குங்குமத்தை தான் மேலே தானே தட்டி விட்டுக்கிட்டு நான் ட்ரெஸ்ஸு மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாரு. எஸ்கேப் ஆகிற நேரமாக பார்த்து நம்ம ராகவும் மேலே வந்துடுறாப்புல. ஆனால் முரளியை பார்க்கல. ஸோ முரளி எஸ்கேப் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்த ஃபோட்டோவை நம்ம அபிக்கிட்ட கொடுக்குறாங்க. அபி அதை பார்த்துட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரத்தில் ஐயர் எங்கே மாப்பிள்ளை எங்கன்னு கேட்க சொல்ல எல்லாருமே போயிட்டு மாப்பிள்ளையை தேடுறாங்க. மாப்பிள்ளை எங்கே தேடியுமே கிடைக்கவே இல்லை. எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு.